அடுத்த ஆறு மாசத்துல எலெக்ஷன் வச்சுட்டு நாங்க இன்னைக்கு வந்து திருவாரூரை மேம்படுத்த போறோம் சொல்றது பெருமை கிடையாது. ரொம்ப ரொம்ப திமுகவோட ஃபெயிலியர். அவர் என்ன பண்ணிருக்காரு, அந்த தொகுதிக்கு எந்த ஒரு நலத்திட்டமும் செய்யாம இருந்திருக்கிறாரு. அந்த தொகுதி வளரவே இல்லை. திருவாரூரே இந்த நிலைமையில இருக்குன்னா அப்ப தமிழகம் வந்து எந்த நிலைமைக்கு ஐசியூல இருக்குன்றதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு அதை சொல்றேன். என்ன வேணா இருக்கலாம்.
எடப்பாடியார் தான் இந்த நகர்வுக்கெல்லாம் காரணம்.
நாளைக்கே திடீர்னு ஓபிஎஸும் இபிஎஸும் இணக்கமா போலாம், அந்த சமாதானத்தை பாஜக செய்யலாம்.
ஓபிஎஸ் அவர்கள் வந்து திடீர்னு திமுக தலைவரை சந்திச்சிருக்காரு.
அதிசயத்துல இன்னைக்கு ரெண்டாயிரம் பேர் சென்னையில துப்புரவு தொழிலாளிகளை வேலை விட்டு தூக்கி இருக்கிறாங்க. இவங்க போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டத்தை கூட வந்து பார்க்காம மேயரும் சேகர் பாபு அவர்களும் அதை கண்டுக்க கூட இல்லை. எல்லாருக்கும் காசு, எல்லாருக்கும் ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபான்னா இந்த ஆயிரம் ரூபாய் என்ன பண்ணும்? வேலைக்கு போறன வேலைக்கு போகாத குடி உட்காரு நான் காசு கொடுக்குறேன்னு சொல்லி சோம்பேறிகள் ஆக்கினா என்ன ஆகுன்றதுதான் அடிப்படை பொருளாதார கேள்வியா ஏற்படுது எனக்கு.
கடந்த சில நாட்களா வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து தாவேக்காக்கு வராரு அப்படிங்கிற ஒரு செய்தி பயங்கர பரவலா பேசிட்டு இருந்து நம்மளும் போன நேர்காணலும் பேசிட்டு இருந்தோம். திடீர்னு திமுக தலைவரை சந்திச்சிருக்காரு. காலையில வந்து நடைப்பயணத்துல சந்திச்சிருக்காரு, ஈவினிங் வீட்டுக்கு போய் சந்திச்சிருக்காரு. ஆனா அவர் சொல்றது வந்து இது அரசியலுக்கான சந்திப்பு இல்லை அப்படிங்கிறாரு. இதை எப்படி பாக்குறது?
அரசியலுக்கான சந்திப்பு இல்லைன்னு மட்டும் சொல்லல, அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை, காலம் பொறுத்து கனி வரை காத்திருங்கள், எது வேணா நடக்கும்னு சொல்லியிருக்காரு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அதுதான் டேக் அவே லைன்.
ம்.
அவருக்கு பாஜகல ஒரு முரண்பாடு ஏற்பட்டுடுச்சு.
ம்.
ஆனா பாஜக திரும்ப கூப்பிட மாட்டாங்கன்னு முட்டு முழுசா சொல்ல முடியாது.
ம்.
நாளைக்கே நயினாரோ இல்ல மேல இருந்து அமித்ஷாவோ மோடியோ யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க இருக்கலாம்.
இல்ல, நயினார் தான் தடுக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. மெசேஜ் எடுத்து காம் காமிச்சே இருக்காரு ரிப்போர்ட்டருக்கு.
அதான் சொல்றேன், நம்ம வந்து அதான் சொல்றேன். இல்ல இல்ல அது அப்படி இல்லை. அவர் என்னன்னா அவர் வந்து அவர் மோடியவோ அமித்ஷாவையோ ட்ரை பண்றாரு, பேச முடியல. அவரை பிரதமரை ரிசீவ் பண்ணணும்னு ரெக்வஸ்ட் கொடுக்குறாரு, வாய்ப்பளிக்கப்படலை. அதை தாண்டி பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடியவர்கிட்டையும் நான் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கிறேன், அவர் ரெஸ்பாண்ட் பண்ணலன்னு சொல்றாரு.
ம்.
அவர் நயினார் தடுத்தாருன்னு சொல்ல, நயினாருக்கு எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு முகம் கிடையாது. அவர் அனைவரையும் அன அரவணைக்கக்கூடிய ஒரு முகமா தான் எனக்கு தெரிஞ்ச அரசியல் பார்வையில் நான் சொல்றேன்.
ம்.
எனக்கு அவராவது என்னை கூட்டு போயிருக்கணும், கூட்டு போகல. ஏன்னா அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாரு, அவர் சரி பண்ணியிருந்திருக்கலாம், அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம் பன்னீர்செல்வம் சார் அவர் சொன்னதுக்கு பதில் சார் நான் உங்களுக்கு தான் மெசேஜ் பண்ணேன், நீங்களும் தான் என்ன பார்க்கல, எல்லாரும் சேர்ந்து என்னை வந்து புறந்தள்ளிட்டீங்க, புறக்கணிச்சிட்டீங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறாரு.
ம்.
அது ஒரு தனி கதை, அது உங்களுக்கு தெரியும்.
ம்.
முதல்வரை பார்த்தது வந்து மேபி நாளைக்கு பின்ன ஒரு கூட்டு கட்சி ஆரம்பிக்க வாய்ப்பு உண்டு. அவர் கட்சி ஆரம்பிச்சாருன்னா அது பாஜகவுக்கு கொஞ்சம் தப்பா தான் போகும்.
ம்.
என்னன்னா அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருந்தாருன்னா அதிமுக இருந்து வெளியேற்றப்பட்ட போதே இருபத்தி ரெண்டுல அவர் அன்னைக்கே வந்து திரு டிடிவி தினகரன் மாதிரி என்டிஏ கூட்டணிக்குள்ள ஒரு கட்சியா போயிருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஒரு தனி முகமா போய் தான் என்டிஏல ஒரு சீட்டு வாங்கி நிக்கிற நிலைமைக்கு போச்சு. அங்க கூட நாலு சீட்டு தரேன்னு சொல்லி ஒரு ஒரு சீட் போதும்னு சொன்னதா ஒரு நிலைப்பாடு. ஸோ இன்னைக்கு அவர் ஒரு கட்சியா ஒரு வாக்கு வங்கி வச்சுக்கிட்டு இல்ல ஒரு சமுதாயத்தை ரெப்ரசென்ட் பண்ணிக்கிட்டு ஒரு ரெண்டு எம்எல்ஏ எம்பின்னு ஒரு பதவிகளோட இல்லை, அவர் ஒரு தனி ஆளா தனி மனுஷனா இருக்கும்போது அதுக்கான கிராவிட்டி கம்மி.
ம்.
அதுதான் அவர் தப்ப விட்ட தருணம் அப்படின்னு பண்ருட்டியார் சொன்னதையும் பார்த்தோம், பல அமர் அரசியல் விமர்சகர்கள் சொன்னதையும் பார்க்கிறோம். இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச அவருடைய ஃபார்வர்ட் பிளான் என்னவா இருக்குன்னா, தவெக அவருக்கு பெருசா ரெஸ்பாண்ட் பண்ணல, பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம அதிமுக
பேச்சுவார்த்தை இல்லை, ஆனா தவெகவுடன் எந்த பேச்சுவார்த்தை ம்.
இல்ல இருந்தா தெரிஞ்சிருக்கும். என்னுடைய பிளைன்ல அதுவும் தெரியல, இல்லைன்னு தான் நினைக்கிறேன். என்னன்னா வந்து அதிமுகவோட முதல்வர் தாங்க அவரு, அதிமுக முன்னாள் முதல்வர். அதிமுக இருக்கக்கூடிய எல்லா ஊழல் பேகேஜுக்கும் இவருக்கும் ஒரு ஷேர் உண்டு, பெரிய ஷேர் உண்டு.
ம்.
கிட்டத்தட்ட எடப்பாடியார் ஒரு வாட்டி முதல்வர், இவர் மூணு வாட்டி முதல்வர். இவருக்கு முன்னாடியே ரொம்ப முன்னாடி சீனியர் எடப்பாடியார் ரெண்டாயிரத்தி நாலுல எல்லாம் எம்எல்ஏவா இருக்கு முன்னாடியே இவர் வந்து இவ்வளவு பெரிய ஒரு பொசிஷன்ல இருந்தார் துணை முதல்வரா.
ம்.
ரெண்டாயிரத்தி ஒன்னு டு ஆறுல ஜெயலலிதா அம்மையார் அரெஸ்ட் ஆகும் போதே அவர் முதல்வரா உட்கார வச்சுட்டு போயிருந்தாங்க. ஸோ அவருக்கு அந்த பேகேஜ்ல பொறுப்பு உண்டு.
ம்.
திரும்ப வந்து அதே மாதிரி அவரை வந்து அரவணைக்கும் பட்சத்துல என்ன ஆகும்னா, இது ஒரு சமுதாயத்துக்காக செயல்படுற மாதிரி, தவெக ஒரு சமுதாயத்துக்காக அவர் நீங்க சொன்னீங்களா ஒரு சமுதாய வாக்கு இருக்குன்னு, அதுக்காக போன மாதிரி இருக்கும்.
ம்.
தவெக வந்து ஒரு ஜெனரலிஸ்டிக் லீடருடைய ஒரு ஆல்ரவுண்ட் பார்ட்டியா தான் அது பர்ஃபார்ம் பண்ண ட்ரை பண்ணுது.
ம்.
அப்படிதான் வளர்ந்துகிட்டு வருது.
ம்.
திரும்ப ஒரு சமுதாயம்னு போயிட்டு ஒருத்தருக்கு ஒரு சமுதாயத்துக்கு தலைவரை கொண்டு வந்து அவங்களோட பெல்ட்டுக்காக வேலை செஞ்சுட்டு ஒருத்தருக்கு ஆறுதல் தெரி ஆதரவு தெரிவிக்கிறது மூலமா இன்னொருத்தருக்கு எதிர்ப்பு அலைய அது தவறா போயிடும். திரும்ப அது வந்து இவங்க பண்ற மாதிரி செக்டோரல் பாலிடிக்ஸ் ஆயிடும். அதனால அது பெருசா அவங்க என்டர்டைன் பண்ண மாட்டாங்க.
ம்.
இப்ப இருக்கக்கூடிய அவர் அதிமுகலையும் போயிட்டு சீட்டு வாங்குவாரு, கூட்டணி போன எனக்கு தோணல. ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது அவரோட நிலைப்பாடா இருக்கும்.
ம்.
அந்த கூட்டணி நிலைப்பாடு பாஜக என்டிஏல ஒரு கன்சிடரபிள் சீட்ஸ் கொடுக்கப்படாத பட்சத்தில், முற்று முழுசா அவர் வேணாம்னு சொல்லும் பட்சத்தில் திமுக எனக்கு ஒரு கார்டு இருக்குன்னு சொல்லலாம், இல்ல தனியா போட்டியிட ட்ரை பண்ணலாம்.
ம். ம்.
திமுகக்குள்ள போறது கஷ்டம் அப்படின்ற பாயிண்ட்ல, ஏன்னா திமுக எதிர்ப்புலேயே வளர்ந்துரும் இல்லையா.
ம்.
சோ அவருக்கு வந்து அவங்க கூப்பிட்டு சீட்டு கொடுப்பாங்க. அதை எடப்பாடியார் வந்து எதிர்க்க மாட்டார். ஏன்னா அதிமுகக்குள்ள அவர் வேணாம்னு தான் அவர் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
என்டிஏக்குள்ள டிடிவி தினகரனோ ஓபிஎஸ் சசிகலாமோ தனித்தனி சீட்டு வச்சு கட்சி வச்சிருந்தா பெருசா பிரச்சனை இருக்காதுன்றதான் எடப்பாடியோட நிலைப்பாடா இருக்கும் நம்புறேன். பட் தெரியாது, இன்னும் உள்ள என்ன வேணா இருக்கலாம்.
ஆனா எடப்பாடியார் தான் இந்த நகர்வுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமா, அதாவது
ஏன்னா அண்ணாமலை அவர்கள் வெளியேறினாரு, இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வெளியேறிருக்காரு. ஆப்வியஸ்லி.
ஆமா அது உண்மைதான். அதாவது எடப்பாடியார் என்ன சொல்றாருன்னா, தமிழகத்தோட என்டிஏ கூட்டணி, அதிமுக என்டிஏ கூட்டணிக்கு நான் தான் தலைவரா இருக்கணும், முதல்வர் வேட்பாளர் நான் தான். அதை ரெண்டுத்தையும் தாண்டி நாளைக்கு வந்து இந்த கட்சிக்குள்ள இந்த கட்சியையோ கட்சி சின்னத்தையோ கோரும் ஒருத்தரை இந்த கட்சிகளை கொண்டு வந்து விட்டுறாதீங்க. டிடிவி தினகரன் சாரோ ஓபிஎஸ் அவர்களோ உள்ள கொண்டு வந்து விட்டுறாதீங்க.
ம்.
இங்க நான் தான் கேபிட்டலைஸ் பண்ணியாச்சு, இதை கன்சல்டேட் பண்ணியாச்சு. கூட்டணிக்குள்ள வேற கட்சியா, இப்ப இது வந்து அதிமுக பாஜக அமமுகன்ற ஒரு கட்சி அது தனியா இருக்கும்.
ம்.
இப்ப இவரே வந்து இன்னொரு கட்சி ஆரம்பிக்கிற ஓபிஎஸ் அவர்கள் அது ஒரு தனியா இருக்கட்டும்.
ம்.
அந்த மாதிரி தனித்தனியா இருந்தா அவருக்கு பெரிய பிரச்சனை இருக்காது.
ம்.
அவர் சின்னத்தையும் கட்சியும் ஒரு சேர கன்சல்டேட் பண்ணணும்ன்றதுதான் அவரோட எண்ணம்.
ம்.
அதற்கு புறம்பா இவர் ஏன்னா எலக்ட்ரல் எலெக்ஷன் கமிஷன்ல கேஸே போட்டிருக்காரு, அவரும் வந்து இரட்டை இலத்தை வந்து சின்னத்தை வந்து உரிமை கோரி. அப்ப அதெல்லாம் வந்து இவரோட பொசிஷனையே வந்து கொஸ்டின் பண்ற மாதிரி ஆகுது இல்லைங்களா?
இன்னைக்கு சின்னம் கிடைக்காது அப்படின்ற நிலைமையினால்தான் இவர் வெளியேறினாரு அப்படின்றது எடுத்துக்கலாம். ஏன்னா அவரோட குடும்பத்தோட போய் திமுக முதல்வரை சந்திச்சிருக்காரு.
அப்படிலாம் சொல்ல முடியாது. அதுதாங்க, அது வந்து அந்த சின்னத்தை வந்து நியாயத்துக்கு கன்சாலிடேட்டட் அதிமுக எல்லா மாவட்ட செயலும் கையில வச்சிருக்க அதிமுக தான் கொடுக்கணும். அதிமுக வழி கொண்டு வர்றதுக்காக பாஜக வந்து ஓபிஎஸ் கார்டை பிளே பண்ணாங்க. இத்தனை நாள் அதை ஹோல்ட் பண்ணாங்க.
ம்.
பத்து நிமிஷம் விசாரிச்சாலே பதில் சொல்லக்கூடிய ஒரு கேஸை பீகார் எலெக்ஷன் காரணம் கூடி டிசம்பர் வரைக்கும் தள்ளினாங்க.
ம்.
அதுக்குள்ள இந்த கூட்டணி சீட் ஷேரிங் எல்லாத்தையும் ஃபைனலைஸ் பண்ணிக்கணும்னு சொல்றாங்க. அதுதான் காரணம்னு பல பேர் சொல்றாங்க.
ம்.
அது அப்படி இருக்கும் பட்சத்தில் எடப்பாடியார் அவங்களுக்கு ஃபுல் ஃபிளெட்ஜா சப்போர்ட்டுக்கு வந்துட்டாருன்னா அவசியம் இல்லை இல்ல இதுக்கு மேலே அவர் கார்டை மெயின்டைன் பண்றதுக்கு.
ம்.
ரெண்டாவது, இந்த நேரத்துல ஓபிஎஸ் அவங்க மீட் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன இருக்கும், அதிமுகவின் உரிமை கோரும் ஓபிஎஸ் மீட் பண்ணதா அர்த்தம்.
ம்.
அப்ப எடப்பாடியார் அதை இருக்கு பண்ணும்.
ம்.
அப்ப அவர் கோச்சுக்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா அவர் வந்து அந்த கூட்டணி கொஞ்சம் பாராமுகமா தான் இருக்கிறாருன்னு ஒரு வார்த்தை இருக்கும்போது இவரை மீட் பண்ணாம அவரை மீட் பண்ணியிருந்தாலும் இல்ல ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருந்தாலும் இதை காரணம் காட்டி ஓபிஎஸ் வந்து கூட்டணி முறிவை ஏற்படுத்திடக்கூடாதுன்றதுனால ஓபிஎஸ் சந்திக்காம எடப்பாடியாரை சந்திச்சதுக்கு காரணமா சொல்லப்படுது.
ம்.
எது எப்படியோ எல்லாமே வந்து அனுமானங்கள்ங்க.
ம்.
ரொம்ப பிளாட்டா இது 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 இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்றோம். நாளைக்கே திடீர்னு ஓபிஎஸும் இபிஎஸும் இணக்கமா போகலாம், கட்சியில இவருக்கு ரெண்டாவதா இருக்க ஏத்துக்கலாம், அந்த சமாதானத்தை பாஜக செய்யலாம், இல்ல ஓபிஎஸ் ஒரு நல்ல தலைவர், தென் மாநிலத்துல நல்ல வாய்ஸ் இருக்குன்னு திமுக நினைச்சுக்கலாம், நமக்கு தெரியாது.
ம்.
இதெல்லாம் இன்னைக்கு நடக்கிறதுக்கு சொல்றோம், நாளைக்கு நடக்கும்போது மாத்தி பேசிக்கலாம்னு சொல்றோம்.
ம். முதல்வரோட சொந்த ஊர் திருவாரூர். திருவாரூர்ல நிறைய குறைபாடுகள் இருக்குன்னு தொடர்ந்து வந்து குற்றச்சாட்டை வச்சுட்டு இருக்காங்க, எதிர்கட்சி சார்பாகவும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலி ரொம்ப ஒரு வருத்தத்தக்க செயலுங்க. என்னன்னா, கருணாநிதி அவர்களோட சொந்த ஊர்னு சொல்லப்படுது. முதல்வர் வேட்பாளர் அவர் முதல்வராக இருக்கும்போது அங்கதான் நிப்பாரு கடைசியா இந்த எலெக்ஷன்ஸ் எல்லாம். அவர் என்ன பண்ணிருக்காரு, அந்த தொகுதிக்கு எந்த ஒரு நலத்திட்டமும் செய்யாம இருந்திருக்கிறாரு. அந்த தொகுதி வளரவே இல்லை. அடுத்து அதிமுக ஆட்சிக்கு வரும்போது என்ன பண்ணிட்டாங்க, பத்து வருஷம் இது அந்த கட்சியோட முதல்வர் வேட்பாளர் தொகுதியாச்சுன்னு அவங்களும் அதை புறந்தள்ளி வச்சிருந்திருக்கிறாங்க.
ம்.
சரி, அப்படிதான் போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா திமுக வந்த பிறகு அந்த தொகுதிக்கு நிறைய நல்ல சேவைன்னு பார்த்தா இன்னைக்கு வரைக்கும் எந்த நல்லதுமே செய்யல.
ம்.
இதை நான் சொல்லல, தமிழ்நாடு பிளானிங் கமிஷனுடைய வைஸ் சேர்பர்சன் சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு அங்க என்னென்ன பிரச்சனைனா, இளைஞர்களே, அது தவெக இளைஞர்களா இருக்கட்டும், இல்ல தமிழ்நாடு இளைஞர் கட்சி போன்ற கூட்டணி தவெக கூட்டணி இளைஞர்களா இருக்கட்டும், அவங்க இறங்கி அந்த இடத்துல அந்த தொழில் முனைவோர், வேலை கிடைக்காதவங்க வேலை பார்க்கறது, சாதாரண சிவிக் கம்யூனிட்டிஸ், ரோடு லைட்ல கூட பிரச்சனை இருக்குதுங்களாம்.
ம். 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 ம்.
அங்க வேளாண் பொருட்கள் விவசாயம் வந்து ரொம்ப ஜாஸ்தி, முக்கியமா வந்து பருத்தி ரொம்ப ஜாஸ்தி. இதுக்கெல்லாம் கூட விலை இல்லாம, ப்ராப்பரா சப்போர்ட் இல்லாம, எந்த வாழ்வாதாரத்துக்கும் வருமானத்துக்கும் வழி இல்லாம, நான் ரீசெண்டா கூட ஒருத்தர் பேர் கேள்விப்பட்டேன், தமிழ்நாடு தமிழக வெற்றி கழகத்துடைய மாவட்ட செயலாளர் மிஸ்டர் மதன் ஒருத்தர், அப்புறம் தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த வேற சில பேர் மிஸ்டர் சூர்யான்றலாம் இறங்கி அந்த இடத்துல வெறும் போராட்டத்தை தாண்டி இவங்க களத்துல இறங்கி ஒன்னொன்னுத்தியா ஒன்னொன்னுத்தியா சார்ட் அவுட் பண்ணி வேலை வாய்ப்புக்கு முகாம்களை ஏற்பாடு பண்றது, படிச்ச பசங்களுக்கு ஹெல்ப் பண்றது, படிப்புக்கு ஹெல்ப் பண்றது, இந்த வேளாண் பொருட்கள் ஹெல்ப் பண்றது, இதையும் இவங்களே பண்ணிட்டு இருந்தா அப்புறம் அந்த தொகுதிக்கு அரசாங்கம் எதுக்கு?
ம். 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 ம்.
இத்தனை வருஷம் இத்தனை வருஷம் முதல்வர் கலைஞர் அங்க வேட்பாளரா இருந்தும், இன்னைக்கும் திமுக அங்க பவர்ஃபுல் பவர்ல இருந்தும், இன்னைக்கு நாலரை வருஷம் ஆட்சிக்கு அப்புறமா வந்து பிளானிங் கமிஷன் தலைவர் வந்து இந்த மாதிரி சொல்றாருன்னா அப்புறம் என்னதான்?
ம்.
இது ஒரு சான்று.
ம்.
திருவாரூரே இந்த நிலைமையில இருக்குன்னா அப்ப தமிழகம் வந்து எந்த நிலைமைக்கு ஐசியூல இருக்குன்றதுக்கான ஒரு எடுத்துக்காட்டை அதை சொல்றேன். ரொம்ப ஒரு வருந்தத்தக்க நியூஸ்.
ம்.
இது வந்து ஒரு பெருமை கிடையாது. இன்னைக்கு வந்து அடுத்த ஆறு மாசத்துல எலெக்ஷன் வச்சுட்டு நாங்க இன்னைக்கு வந்து திருவாரூரை மேம்படுத்த போறோம்னு சொல்றது பெருமை கிடையாது. ரொம்ப ரொம்ப திமுகவோட ஃபெயிலியர், திமுக அதிமுக ரெண்டு பேரோட கன்சாலிடேட்டட் ஃபெயிலியருக்கு Thiruvarur is a classical example. அப்படிதான் தமிழ்நாட்டோட போக்கும் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அவங்க தரப்புல இருந்து தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் நாங்க வந்து கொடுத்த தேர்தல் வாக்குறுதியும் நிறைவேற்றிட்டோம், இருக்கிற குறைபாடுகளும் இன்னும் நாற்பத்தஞ்சு நாள்ல உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம் மூலமா நாங்க தீர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்களே, இது திருவாரூருக்கும் பொருந்தும்ல, அங்க எப்படி இருக்கு?
நான் சொல்றதுதான் தமிழ்நாட்டுக்கு பொருந்தும். இவங்க வாக்குறுதிகள் நிறைவேற்றலைங்க, பல வாக்குறுதிகள். ரொம்ப சிம்பிள். நீட் வந்து எல்லாரும் பேசுறோம், நீட் எங்க கையில இல்ல, கவர்னரு மத்திய அரசாங்கம்னு சொல்லி கை கழுவிடுறாங்க. நீட்ல வருந்த பிறகு எடப்பாடியார் ஒண்ணு பண்ணாரு, ஏழரை சதவீதம் அரசு பள்ளியில படித்த மாணவர்களுக்குன்னு ஒரு ரிசர்வேஷன் கொடுத்தாரு. இவங்க நாங்க வந்த உடனே நீட் விலக்க கோருவோம், அதுக்கு முன்னாடி பத்து சதவீத இடஒதுக்கீடா அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவோம், ரெண்டரை சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தாரு. ரெண்டரை சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தா ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது சொச்சம் மெடிக்கல் சீட் வந்து அரசு மாணவர்களுக்கு போயிருக்கும். நம்ம நீட்டை பொதுவா எதுக்குங்க எதிர்க்கிறோம்? ஏழை மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்களுக்கு அந்த எக்ஸாம் கிளாரிஃபை பண்ற கிளியர் பண்றது கஷ்டம். கொஞ்சம் வசதியானவங்க இந்த சிபிஎஸ்சி கோச்சிங் சென்டர்லாம் போனவங்களுக்கு ஈஸியா இருக்கும். இது வந்து ஒரு ஏற்றத்தாழ்வுன்னு தான் நம்ம வந்து அதை எதிர்க்கிறோம். அதை நீங்க உங்களால விலக்கு வாங்க முடியல. சரி, வாங்குற வரைக்கும் இந்த பத்து பர்சன்ட் ஏதோ ஒடிக்கிறது கொடுத்துருக்கலாம். கொடுத்துருந்தீங்கன்னா வருஷத்துக்கு இன்னும் நூத்தம்பது நூத்தம்பது பேர் எக்ஸஸா கவர்மெண்ட் காலேஜ் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து காலேஜுக்கு போய் ஜாயின் பண்றதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். அந்த ஒரு வாக்குறுதி நீங்க நிறைவேற்றுறதுக்கு யாரோட பர்மிஷன்? கவர்னரு, பிரதமர், மத்திய அமைச்சகம், எதோட அப்ரூவலும் வேண்டாம். அதை தாண்டி அந்த ஒரு பத்து சதவீதம் கூட வாக்கு மாத்தல. ஏன்னா அதுக்குள்ள ஒரு வருமானம் இருக்கு. இத்தனை சதவீதம் இவ்வளவு பேருக்கு போச்சுன்னா கவர்மெண்ட் காலேஜ் ஸ்கூலுக்கு போகாம பிரைவேட் ஸ்கூல்ஸ்க்கு போவாங்க, சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ்க்கு போவாங்க, பிரைவேட்டா நடத்தக்கூடிய கோச்சிங் இன்ஸ்டியூட்ஸ்க்கு போவாங்க. அப்படி நிறைய பேர் அந்த மாதிரி கோச்சிங் போகும்போது என்ன ஆகும், அதன் மூலமா அதுல ஷேர் ஹோல்டரா இருக்கவங்களோ இல்ல ஸ்கூல் நடத்துறவங்களுக்கோ வருமானம் ஜாஸ்தி. இந்த சிபிஎஸ்சி பள்ளிகள் இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் யார் நடத்துறா நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா? அப்போ கொடுத்த வாக்குறுதியில ஒரு அடிப்படை ஒரு அந்த குழந்தைங்களுக்கு மருத்துவர் கனவை நிறைவேற விடாம பண்ற நீட்ல இருந்து ஒரு விலக்கு, ஒரு இன்ட்ரீம் பிரீத்திங் ஸ்பேஸ் கிரியேட் பண்ணி தரேன்னு சொல்லி அதை கூட பண்ணல. எடப்பாடியார் பண்ணதை கூட நீங்க பண்ண முடியல, நீங்க கொடுத்த வாக்குறுதி பண்ண முடியலன்னா இது ஒரு எக்ஸாம்பிள். இந்த மாதிரி எதை எடுத்தாலுமே அவங்களோட வாக்குறுதிகள் ஃபுல்லா நிறைவேறல. நிறைவேற்றப்பட்டாலும் பாப்புலர் ஸ்கீம்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு பாப்புலரா ஸ்கூலுக்கு போறவனுக்கு இந்தாம்மா ஆயிரம் ரூபா, ஸ்கூல் படிக்கிற பையனுக்கு ஆயிரம் ரூபா, மகளிருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய், இதை கொடுக்குறாங்க, நீங்க சந்தோஷப்படுறீங்க. அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்த சைக்கிள், லேப்டாப் எல்லாம் நிறுத்திட்டாங்களாம். இதை நிப்பாட்டிட்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா இந்த ஆயிரம் ரூபாய் என்ன ஆகும்? ஒரு ஒரு பேச்சுக்கு கேட்கறாங்க, ஒரு இல்லாதப்பட்ட குடும்பம், ஒரு பொம்பளை குழந்தைக்கு பையனுக்கும் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த பையன் அந்த காசு என்னங்க பண்ணுவான்? அம்மா வாங்கிக்குவாங்க, அம்மா இந்த அம்மா வீடு செலவு வச்சுக்கமான்னு. அந்த குழந்தையோட படிப்பை மேம்படுத்துறதுக்கு ஒரு லேப்டாப், அதுங்க தன்னிச்சையா வேற யாரோட எதிர்பார்ப்பு இல்லாம படிக்கிறதுக்கு ஒரு லேப்டாப் இருந்தது இல்ல, அந்த லேப்டாப் நிறுத்திட்டீங்க. இந்த தாலிக்கு தங்கம்னு ஒரு ஸ்கீம் இருந்துச்சு. அந்த தாலிக்கு தங்கம் எதுக்குன்னா, இந்த பதினெட்டு வயசு பதினாறு வயசுலாம் கல்யாணம் பண்ணி வச்சிடாம இருக்கிறதுக்காக டிகிரி முடிச்சுட்டு வரும்போது தாலிக்கு தங்கம் கொடுக்குறோன்னும் போது இருபத்தோரு வயசு வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, டிகிரி முடிச்ச பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த ஸ்கீம் இருக்கணும் போது டிகிரி படிக்க வைப்பாங்க வீட்டுல.
ம்.
ஒரு ஸ்காலர்ஷிப்லயோ ஒரு கொஞ்சம் கரண்ட் போறோம் பிரைவேட் காலேஜ்லயோ இல்லை நல்ல மார்க் வாங்கிட்டா கவர்மெண்ட் காலேஜ்லயோ சீட் வாங்கி படிக்க வைப்பாங்க.
ம்.
அப்ப அந்த பொம்பளை பிள்ளைங்க வரும்போது அதுங்களுக்கு படிப்புக்கு அறிவு இருக்கும், கொஞ்சம் உலக நாலேஜ் இருக்கும், வேலைக்கு போறதுக்கான வாய்ப்பு, ஒரு நல்ல வேலைக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்ப அந்த தாலிக்கு தங்கம் கொடுக்கும்போது இது வந்து ஒரு இன்சென்டிவ் ஸ்கீம்.
ம்.
உங்களுக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்கன்னா உடனே தாலி பிற்போக்கு, பெண்ணடிமை அப்படி கிடையாது. அந்த தங்கத்துக்காக, அந்த நாலு அரசாரம் தங்கத்துக்காக அந்த பிள்ளைங்களை டிகிரி படிக்க வைப்பாங்க.
ம். ம்.
இன்னைக்கு அதை கட் பண்ணும்போது எவ்வளவு பேர் ஸ்கூல்ல இருந்து காலேஜ் போற டிரான்சிட் கட் ஆகுது, அந்த மேற்கடிப்பு போறதுக்கான விகிதாச்சாரம் குறையுது இல்லைங்களா?
ம்.
இந்த மாதிரி எக்ஸிஸ்டிங்ல இருந்த பல ஸ்கீம்ஸையே கட் பண்ணிட்டு எல்லாருக்கும் காசு, எல்லாருக்கும் ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபானா இந்த ஆயிரம் ரூபாய் என்ன பண்ணும்?
ம். ம்.
நாளைக்கே அந்த இன்ஃபிளேஷன் அதிகமாச்சுன்னா இந்த ஆயிரம் ரூபாயோட வேல்யூ ஐநூறு ரூபா ஆயிடும். அப்ப நீங்க என்ன மேல டபுளா கொடுத்து ரெண்டாயிரம் கொடுக்க போறீங்களா?
ம்.
காசா கொடுக்கும்போது அரசாங்கத்தோட நிதி சுமை ஏறிக்கிட்டே போகுது.
ம்.
இத்தனை வருஷத்துல இருந்த கடன் நாலரை லட்சம் கோடி, அதுவே ரொம்ப அதிகம்னாங்க.
ம்.
இன்னைக்கு அஞ்சு வருஷத்துல இன்னொரு நாலரை லட்சம் கோடி, ஒன்பது லட்சத்து லட்சம் கோடி தாண்டிட்டாங்க.
ம்.
இவங்க கொடுக்குற பாப்புலர் ஸ்கீம்ஸ் பாத்தீங்கன்னா எலெக்ஷனுக்குள்ள பத்து லட்சம் கோடி கடன் ஆயிடும். அரசாங்கத்துக்கு வருமானம் இல்ல, மக்களுக்கு ஒரு சஸ்டைண்டான ப்ரூஃப் இல்லைன்னும் போது ஸ்கீம்ஸும் ப்ராப்ளமேட்டிக்கா இருக்கு. இந்த பக்கம் மக்களுக்கான கொடுத்த வாக்குறுதிகளும் பல்வேறு கட்ட நல்ல வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படாம இருக்கு. இன்னொரு வாக்குறுதி சொல்லட்டுங்களா, உங்களுக்கு தெரிஞ்ச எனக்கு கூட யூஸ் ஆகும்.
ம்.
முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு பையன் கல்யாணம் ஆகாம இருந்தானா வேலை வாய்ப்புல, அரசு வேலை வாய்ப்புல முன்னுரிமை.
ம்.
கல்யாணம் ஆகல, வேலை இல்லைன்றதுனால கல்யாணம் ஆகாம இருக்கவனுக்கு முன்னுரிமை. அந்த ஸ்கீம் இம்ப்ளிமெண்டே பண்ணல.
ம்.
எதுக்கு இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்க?
ம்.
ஜாக்டோ ஜியோ சொல்லிட்டு வந்தீங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணவே இல்லை. எதையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணாம எல்லாரும் போராட்டத்துல. இன்னைக்கு கூட ரெண்டாயிரம் டிசிஎஸ்ல வேலையை விட்டு நிறைய பேர் பன்னெண்டாயிரம் பேர் தூக்குனாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ.
அதிசயத்துல இன்னைக்கு ரெண்டாயிரம் பேர் சென்னையில துப்புரவு தொழிலாளிகளை வேலையை விட்டு தூக்கி இருக்கிறாங்க. எல்லாம் ஆறாயிரம் ஏழாயிரத்து வேலைக்கு வந்து இருபதாயிரம் சொச்சத்துக்கு வேலை செய்யறவங்க. அவங்க எல்லாரும் தூக்கிட்டு ஏதோ பிரைவேட் கம்பெனிக்கு கான்ட்ராக்ட் கொடுக்க போறாங்களாம்.
ம்.
இவங்க போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டத்தை கூட வந்து பார்க்காம மேயரும் அந்த தொகுதியோட மினிஸ்டரா இருக்கக்கூடிய மிஸ்டர் சேகர் பாபு அவர்களும் அதை கண்டுக்க கூட இல்லை.
சேகர் பாபு.
ஆனா முதல் வீட்டுக்கு போறாங்க வராங்க. இவங்க அந்த கார்பரேஷன் பாஸ்ல உட்காந்து போராட்டம் பண்றாங்க, அவங்களை யாரும் வந்து பார்க்க கூட இல்லைன்னு தாவேக்கால ரிப்போர்ட் கொடுக்குறாங்க.
ம்.
இந்த மாதிரி எல்லாரையும் வந்து காசு டைட் பண்ணி கவர்மெண்டால ஸ்கீம்ஸ் பண்ண முடியாத கொண்டு போயிட்டு என்ன நீங்க தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் நிறைவேற்றுறீங்கன்னு சொல்றீங்க? எனக்கு ஒரு பர்சன்ட் கூட நிறைவேற்ற மாதிரி தெரியல.
அதே மாதிரி இந்த ஸ்கீமு நீங்க சொன்ன மாதிரி வந்து ஒரு சத்துணவு திட்டமோ இல்ல அம்மா மடிக்கணினியோ இல்ல சைக்கிளோ இதெல்லாம் தொடர் திட்டமாக பார்க்கப்பட்டது. ஆஹ் இப்ப இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது வந்து தொடராதுல, இது அதுல ஏதாவது ம்.
அதுதாங்க பிரச்சனை. தொடர்ந்து இது இவங்க தொடருதுன்னு கூட சொல்லலாம். நீங்க தொடராதுன்னு சொல்லி நமக்கு வந்து பிராக்டிக்கலா சொல்றோம். ஆனா நான் என்ன சொல்றேன், அவங்க தொடருதுன்னு முட்டு கொடுப்பாங்க.
ம்.
என் கேள்வி என்னன்னா, ஆயிரம் ரூபான்ற திட்டம் நாளைக்கே பொருளாதாரத்துல இன்ஃபிளேஷன் அதிகமாச்சுன்னா இன்னைக்கு ஆயிரம் ரூபாயோட மதிப்பு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கிடையாது.
ம்.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன்.
ம்.
ஒரு பெட்ரோல் ஒரு லிட்டரோ இல்ல ஒரு கிராம் தங்கத்தையோ எடுத்துக்கங்க. இன்னைக்கு அதோட விலை, இந்த ஸ்கீம் ஆரம்பிக்கும் போது ஒரு கிராம் தங்கத்தோட விலை எவ்வளோ?
ஏழாயிரம் ரூபா இருந்திருக்கும். அந்த ஏழாயிரம் ரூபாய் ஒரு ஏழு மாச காசு மிச்சம் பண்ணா ஒரு கிராம் தங்கம் வாங்கலாம்னு புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு அதோட விலை ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா. இன்னைக்கு ஒன்பதரை மாசம் மிச்சம் பண்ணாதான் அந்த வாங்க முடியும். அப்ப என்ன அர்த்தம்னா அன்னைக்கு இருந்த தங்கத்தோட மதிப்பு, அந்த ஆயிரம் ரூபாயோட மதிப்பு இன்னைக்கு இல்ல, மதிப்பு குறைஞ்சிருச்சு. கூட சேர்த்தாதான் அந்த பொருளை வாங்க முடியும் நிலைமைக்கு வந்து போச்சு. இது ஒரு பக்கம் கடன் சுமை ஏத்துது அரசாங்கத்துக்கு, மக்களுக்கும் பயன் இல்லாம போய்கிட்டு இருக்கு. இதுக்கு மேல பெரிய கொடுமை என்னன்னா, என்னன்னைக்கெல்லாம் இந்த காசு வருமோ அன்னைக்கெல்லாம் பார்த்து புருஷன்மார்கள் புடிங்கிட்டு போய் டாஸ்மாக்ல ரிட்டர்ன் கிஃப்ட் மாதிரி கொடுத்துடுறாங்க அப்படின்றாங்க.
ம்.
இதனால என்ன பர்பஸ்ங்க? நான் என்ன சொல்றேன், மீன் பிடிக்க தெரிஞ்சவங்களுக்கு சொல்லி கொடுங்க, மீன் தூண்டில் வாங்கி கொடுங்க. தெரியாதவங்களுக்கு மீன் வாங்கி கொடுக்கலாம். இங்க என்னன்னா மீன் பிடிக்க போறவங்க கூப்பிட்டு நிக்கிற வச்சு மீனை கொடுத்து தூண்டில் வாங்கி உடைச்சு போடுற கதையா இருந்தா பொருளாதாரம் எப்படி வளரும்?
ம். ம்.
ஒரு அரசாங்கத்துக்கு வருமானம் இருக்கணுங்க, அரசாங்கத்துக்கு வருமானம் இருக்கணும், மக்களுக்கு அந்த வருமானத்தை ஈட்டுறதுக்கு வழி சொல்லி கொடுக்கணும்.
ம்.
அப்பதான் டாக்ஸ் வரும், அரசாங்கத்துக்கு வருமானம் வரும், மக்கள் நல்லா இருக்கும், அரசாங்கம் நல்லா இருக்கும். வேலைக்கு போறன வேலைக்கு போகாத குடி உட்காரு நான் காசு கொடுக்குறேன்னு சொல்லி சோம்பேறிகள் ஆக்கினா என்ன ஆகுன்றதுதான் அடிப்படை பொருளாதார கேள்வியா ஏற்படுது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இது எல்லாமே சேர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல எப்படி எஃபெக்ட் பண்ணும் அப்படின்றத.
இல்ல இதெல்லாம் ஒரு பக்கம், இதெல்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்லணும், புரியணும். ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி இங்க ஒரு கரிஷ்மா ஒர்க் ஆகும்.
ம். ம்.
இப்போ வந்து ஃபேமஸா நான் பாப்புலர் அன்பாப்புலர் ஸ்கீம்ஸ் சொன்னீங்கன்னா அந்த ஸ்கீம்ஸ் வச்சுட்டு வரதான் பார்ப்பாங்க.
ம்.
அதோட நீட்சி தான் வந்து திரும்ப இப்போ வந்து ரெண்டாம் கட்டமா விட்டுப்பட்டு போன எந்த தகுதியும் நீக்கம் இல்லாம எல்லாருக்கும் திரும்ப மகளிர் உதவித்தொகை எல்லாம் கொடுக்குறோன்னு சொல்லி எல்லாம் வர்றது பாப்புலர் ஸ்கீம்ஸை மட்டும் டிமாண்ட் பண்ணி. அதை தாண்டி நீங்க பாப்புலரா ஸ்கீம்ஸ் கொண்டு வந்தா அதோட பாப்புலரா ஒரு ஃபேஸ் வந்து நிற்கும்.
ம்.
இந்த மாதிரியா உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மக்களுக்கு எடுத்து சொல்லி நான் மீனும் பிடிக்க சொல்லி தரேன், வலையும் வாங்கி தரேன், அது வரைக்கும் மீனும் தரேன்னு சொன்னா மேபி மக்களுக்கு ஒரு மாற்றம் வரும்.
ம்.
இது தனியா நான் கொஞ்சம் டீப் பாலிட்டிக்கல் எக்கனாமிக்ஸ் பேசிட்டு இருக்கேன்.
ம்.
மக்கள் எலெக்ஷன் அரசியல் வரும்போது அதுக்கு தேவையான முகம், பலம், அது வருக்கு அது யார் வெற்றி பெறுவாங்கன்னு நான் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டாம்.
ம்.
அது உங்க காலத்தின் போக்கில் நீங்களே பார்ப்பீங்க, வெயிட் பண்ணி பாருங்க.
ம். இல்ல, இறுதியா வந்து நீங்க சொன்ன ஒரு இதுல இருந்து பாப்புலரான ஸ்கீம்ஸ் எடுத்துட்டு வருவாங்க. இனிமே இந்த சோசியல் மீடியா வளர்ச்சி இவ்வளவு அடைஞ்ச பிறகு எல்லா விஷயம் தெரிஞ்ச பிறகும் மக்கள் அந்த பாப்புலர் ஸ்கீமை திருப்பி நம்பி ஓட்டு போடுவாங்களா?
இல்லைங்க, இங்க சோசியல் மீடியான்றது நீங்க சொல்லக்கூடிய பெனிட்ரேஷன்றது வேற.
ம்.
அது வந்து இளைஞர்கள் ஒரு பாப்புலரா ஒரு அர்பன் கிரவுண்ட்ஸ்ல சைட் சென்டர் ஏன்னு சொல்லலாம், அவங்ககிட்ட ரீச் ஆயிருக்கு. பொதுமக்கள் களத்துல அந்த நீங்க நீங்க சொல்லக்கூடிய அந்த அர்பன் சென்டர்ல இருக்கவங்க கூட அந்த ஆயிரம் ரூபா வரும்போது they'll be happy about.
ம். ம்.
நம்ம தான் அதை எஜுகேட் பண்ணணும். இப்ப எது உனக்கு வந்து நாளைக்கு நல்லா இருக்கும், நாலு வருஷம் கழிச்சு நல்லா இருக்கும், நாற்பது வருஷம் கழிச்சு அடுத்த தலைமுறைக்கு எது நல்லா இருக்கும், நம்ம எந்த மாதிரி ஸ்கீம்ஸால தமிழகம் வந்து முன்மாதிரி மாநிலமா மாறி இருக்கு, திரும்ப அதை விட்டுட்டு நம்ம ரிவர்ஸ்ல போனோம்னா திரும்ப மனுஷன் குரங்கான கதையா போயிடுவோம்.
ம். ம்.
அதனால எது உனக்கு தேவைன்றதை மக்களுக்கு எஜுகேட் பண்ணும்போது அந்த மக்கள் புரிஞ்சுப்பாங்க. இந்த பாப்புலர் ஸ்கீம்ஸ் எல்லாம் தாண்டி what is truly popular அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்க. அந்த எஜுகேஷன் தான் ப்ராப்பரான அரசியலா இருக்கும். வெறுமனே வந்து இங்க கிமிக்ஸ் காட்டாம சின்னத்தை வச்சு சீன் போடாம மக்களுக்கான உண்மையான அரசியல்ன்றது அவங்களுக்கான எஜுகேஷனா தான் இருக்கும். அது பொலிட்டிக்கல் எஜுகேஷனாகவும் இருக்கும் பட்சத்தில் நல்ல மாற்றங்கள் வரும்ன்றதை என் நம்பிக்கை.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். உங்க நேரத்துக்கு மிகவும் நன்றி.
Thanks for having.